Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த மாலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தையை, சத்தியத்தை நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. ஒரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 73ஆம் வசனத்தை வாசிப்போம்.
உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி
உம்முடைய கரங்கள் உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று.
என்னை உருவாக்கிற்று. உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள
உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நாம பார்க்கிறோம்.
என்னை உணர்வுள்ளவனாக்கும்.
இன்னைக்கு நாம சிந்திக்க போகிற தலைப்பு சத்தியத்தை கற்றுக்கொள் அப்படிங்கிறத குறித்து இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். சத்தியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு அனுபவம். இந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருந்தா மாத்திரம்தான் தேவன் நம்மோடு பேசுகிற அந்த அவருடைய சத்தத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க முடியும். சத்தியத்தை கையில வைத்திருப்பதனாலேயோ சத்தியத்தை சுமந்து கொண்டு போவதனாலேயோ எந்த பிரயோஜனமும் இல்லை. சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு கற்றுக்கொள்வது இன்னைக்கு அநேகருக்கு பிடிக்கிறதே கிடையாது. ஏதோ பிரசங்கத்தை கேட்டுட்டு போறது மாத்திரமல்ல, சத்தியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். வாரத்துல ஒரு நாள் மாத்திரம் பிரசங்கத்தை கேட்டுட்டு நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, சத்தியத்தை நாள்தோறும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து வேதத்தை படித்து தியானித்து கற்றுக்கொள்ள வேண்டும். சபைகளில் நடக்கிறதான வேத பாடங்கள், இன்னுமாக ஆவிக்குரிய கூட்டங்களில் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்களை கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில வளருவதற்கு தேவன் சூழ்நிலைகளை தரும்போது அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாலை வேளையில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். இந்த மாலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிற நல்ல வாய்ப்பை ஆண்டவர் தந்தார். ஆகவே சத்தியத்தை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் செலுத்துவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாராக. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. ஏசாயா புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது,
இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தையை சொல்ல,
இளைப்படைந்தவனுக்கு, நல்லா கவனிங்க, இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தையை சொல்ல நான் அறியும்படிக்கு
சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு
கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு
கல்விமானின் நாவை தந்தருளினார்.
கல்விமானின் நாவை எனக்கு தந்தருளினார்.
காலைதோறும் என்னை எழுப்புகிறார்.
நல்லா கவனிங்க, காலைதோறும் எழுப்புகிறார்.
கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல
கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி
நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்கிறார்.
என் செவியை அவர் என்ன செய்கிறார்? கவனிக்க செய்கிறார். இந்த மாலை வேளையில நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுவோம், ஆண்டவரே எனக்கு நீங்க கற்றுக் கொடுங்கப்பா, உம்முடைய பிள்ளையாய் இருக்கிற எனக்கு நீங்க கற்றுக் கொடுங்க, சத்தியத்தை எனக்கு கற்றுக் கொடுங்க. உலக பிரகாரமா இருக்கிற கல்லூரிகளில் படிக்கிற பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதை பிள்ளைகள் கற்றுக்கொண்டு, மாணவர்கள் கற்றுக்கொண்டு அவருடைய மேற்படிப்பிற்கு அவர்கள் உயர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நாம் எல்லாரும் அறிந்த ஒரு உண்மை. அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் சாதிக்கக்கூடியவர்களாய், அவருடைய வாழ்க்கையில் அநேக சாதனையாளர்களாக மாறுவதற்கு அவர்கள் கற்றுக்கொள்வது மிக அவசியமான ஒன்று. ஆகவே இந்த மாலை வேளையில் ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து சொல்கிற காரியம், அன்பான மகனே, அன்பான மகளே, உன்னுடைய வாழ்க்கையில நீ சத்தியத்தை கற்றுக்கொள்ளும்படி தேவனிடத்தில் அதிகமாய் நீ விண்ணப்பம் பண்ணு. ஆண்டவரே எனக்கு நீங்க கற்றுக் கொடுங்க, சத்தியத்தை எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவரிடத்துல கேட்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்றைக்கு நாம இந்த மாலை வேளையில சில காரியங்களை தேவன் நமக்கு கற்றுக் கொடுப்பாராக, சத்தியத்தை கற்றுக் கொடுப்பாராக. ஆர்வத்தோடு நீங்க கவனமா கேட்டு அதை கற்றுக்கொள்ள உங்களை ஒருமனப்படுத்துங்க. கர்த்தர் உங்களுக்கு எல்லா விதங்களிலும் தேவையான உபதேசத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாராக. சரி, முதலாவதாக நீதிமொழிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்ப்போம்.
சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்.
சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். நாம முதலாவது கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல நாம தேவனுடைய பிள்ளை என்று அறியப்படுவதற்கு, தேவனுடைய பிள்ளை என்று இந்த உலகத்துல நாம சாட்சி உள்ளவர்களை ஜீவனம் செய்வதற்கு உலக ஞானம் அல்ல, தேவனுடைய ஞானத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீ என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியையும் ஆமே ஞானத்தையும் நீ சம்பாதித்துக் கொள்ளும் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஞானத்தை எப்படி கற்றுக்கொள்வது? வேதம் சொல்கிறது, நீ எறும்பிடத்துல போய் கற்றுக்கோ. எறும்பிடத்துல போய் எப்படி கற்றுக்கொள்றது? அதை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதை குறித்து ஆராய்ந்து பார்க்கிறாங்க. ஞானத்தோடு அது தன்னுடைய ஸ்தோத்திரம் வருங்காலத்திற்கு உண்டான ஆகாரத்தை அது சேர்த்து வைக்கிறது. அது கொஞ்ச நேரம் கூட ஓய்ந்திருப்பதே இல்லை, வேகமாக அதனுடைய வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறது. இந்த உலகத்துல வாழுகிற நாம கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் மேன்மை வந்துருச்சுன்னா, கொஞ்சம் நமக்கு வருமானம் அதிகமா வந்துருச்சுன்னா, அல்லது நமக்கு கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமையில நம்முடைய நிலைமை உயர்த்தப்பட்டுருச்சுன்னா சோம்பேறித்தனமா ஆயிருதும். ஞானத்தை உபயோகப்படுத்துறதே இல்லை, ஞானத்தின்படி வாழ்வது இல்லை. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு இந்த மாலை வேளையில சொல்றாரு, நீ எறும்பிடத்துல போய் ஞானத்தை கற்றுக்கொள் என்று ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில சோம்பேறித்தனம் தான் வாழ்க்கையில ஒரு பெரிய டிராப்பாக்கா இருக்கு. உங்க வாழ்க்கையில நீங்க வீழ்ந்து போவதற்கு, உங்க வாழ்க்கையில நீங்க தேவனுக்காக அச்சீவ் பண்ண முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற ஒரு பெரிய குறை என்னன்னு சொன்னா சோம்பேறித்தனம் தான் உங்க வாழ்க்கையில உங்க ஸ்தோத்திரம், நீங்க கிறிஸ்துவுக்குள் வளர விடாதபடி உங்களை தடை செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, எறும்பிடத்துல போய் ஞானத்தை கற்றுக்கொள். அது எந்த அளவுக்கு சுறுசுறுப்பா, எந்த அளவுக்கு வேகமா பிற்காலத்திற்கு உண்டான ஆகாரத்தை அது சேர்த்து வைக்கிறதோ, அதை போல ஆவிக்குரிய காரியத்துல நீங்க வளருவதற்கு, ஆவிக்குரிய காரியத்துல ஆமேன் உங்களுடைய சந்ததியாருக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்மாதிரியை காட்டுவதற்கு நீங்கள் ஞானமுள்ளவர்களாய் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்காக எதையாவது ஒன்றை ஸ்தோத்திரம் யோசித்து செயல்பட்டு கிறிஸ்துவினுடைய நாமம் மகிமைப்படும்படியான காரியங்களை செய்யக்கூடியவர்களா நீங்க இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. ஆகவே முதலாவது ஞானத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஞானம் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. ஞானம் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாது அப்படின்னு. ஆமா, உண்மைதான். உலக பிரகாரமான ஞானமே இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாதுன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய ஞானம் இல்லாம நாம் இந்த உலகத்துல வாழ்வது மிக மிக கடினம். ஆகவே இந்த மாலை வேளையில் ஆண்டவர் சொல்றாரு, நாம் சத்தியத்தில் முதலாவது கற்றுக்கொள்ளக்கூடியது என்னன்னா அப்படி ஞானத்தை கற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் தான் நமக்கு ஞானமா இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவரிடத்துல சொல்லணும், ஆண்டவரே உமக்கு நாம் பயந்த ஒரு வாழ்க்கை வாழணும். நீர் ஆண்டவரே என் வாழ்க்கையில பிரியப்படுகிற காரியத்தை நான் பயத்தோடு செய்யும் போது அந்த ஞானத்தை நீர் எனக்குள் ஆமேன் தருகிறீர். அந்த ஞானம் எனக்குள்ளே ஆரம்பமாகிறது. ஆகவே ஆண்டுடைய பிள்ளைகளாகிய நாம இன்னைக்கு ஒரு காரியத்தை கற்றுக்கொள்கிறோம். ஞானத்தை எறும்பிடத்தில் இருந்து நான் கற்றுக்கொள்கிறேன். ஒரு சின்ன சந்து தான், ஒரு சின்ன ஒரு ஆமேன் ஸ்தோத்திர சந்து தான். அதனிடத்துல இருக்கிற ஞானம் எவ்வளவு பெரிய காரியங்களை செய்கிறது. ஆண்டுடைய பிள்ளையாகிய நீங்களும் நானும் ஆமேன் அதனுடைய அந்த எறும்பிடத்தில் ஒப்பிட்டு பார்த்தோம்னா நம்ம எவ்வளவோ பெரிய நபர்களா இருக்கிறோம். ஆனா நம்மிடத்தில் ஞானம் இல்லாம எத்தனையோ மதீனமான காரியத்தை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளை என்று அறியப்படக்கூடிய நாம தேவனுடைய பிள்ளை என்று அறியப்படாதபடிக்கு எத்தனையோ வித காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில ஞானம் இல்லாம செய்து தேவனுடைய நாமம் தூசிக்கப்படுவதற்கு ஏதுவா நடந்து கொள்றோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, நீ ஞானத்தை எறும்பிடத்துல போய் கற்றுக்கொள். நீ கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில நீ எனக்கு மாதிரியா நீ ஜீவனம் பண்ணணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன் என்று ஆண்டவர் இந்த மாலை வேளையில் உங்களோடு கூட பேசுகிறார். இரண்டாவதாக கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஏசாயா 26:9 வசனத்தை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஆத்துமா என் ஆத்துமா
என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது.
இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள்ள இருக்கிற ஆவியால்
எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். உம்முடைய நியாய தீர்ப்புகள் பூமியிலே நடக்கும் போது பூச்சக்கரத்து குடிகள் நீதியை கற்றுக்கொள்ளுவார்கள்.
நீதியை என்ன செய்வார்கள்? கற்றுக்கொள்வார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீதியை கற்றுக்கொள்வார்கள். அப்போ ஒரு இரண்டாவது நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன? நீதியை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உலகத்துல போய் நம்ம நீதியை பார்க்கவே முடியாது. இந்த உலகத்துல எந்த மனிதனிடத்துல நீதி இல்லை. ஆமா, இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு நபரிடத்திலேயே நீதியை பார்க்க முடியாத அளவுக்கு அநீதி நிறைந்த ஒரு உலகமாய் இந்த உலகம் காணப்படுகிறது. ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நீங்க இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனிதனையும் நம்பி எந்த மனிதனிடத்திலே நீதி இருக்குன்னு சொல்லி அவர்களை பின்பற்றாதபடிக்கு தேவனை பின்பற்றக்கூடியவர்களா நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா, தேவனை உங்களுடைய வாழ்க்கையில முன் அடையாளமாக, முன் உதாரணமாக, ரோல் மாடலாக நீங்க வைப்பீர்களானால் அவர் ஒருவரே நீதி உள்ள தேவனாய் இருக்கிறார், நீதியுள்ள நியாயாதிபதியாய் இருக்கிறார், நீதியை அனுதினமும் செய்து கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அவர் ஒருவரே நீதிக்கு ஆமென் ரோல் மாடலாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீதியை கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே உங்களுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறேன், எனக்கு நீதியை கற்றுக் கொடுங்கப்பா, எனக்கு நீதியான காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுங்க, இந்த உலகத்துல எது நீதி எது அநீதி அப்படிங்கிறத நாள்தோறும் என் வாழ்க்கையில கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஜெபிப்பீங்கன்னா உங்க வாழ்க்கையில கட்டாயம் நீதியை குறித்த காரியத்தை அவர் உங்களுக்கு போதிக்கிறவராய் இருக்கிறார், கற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவரிடத்துல சொல்லணும், ஆண்டவரே நீங்க கற்றுக் கொடுக்காம நான் எப்படிப்பா அந்த உலகத்துல நீதியா வாழ முடியும்னு சொல்லி உரிமையோடு நீங்க இந்த நாளில இருந்து நீங்க கேட்பீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நீதியை கற்றுக் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நீதி தான் இந்த உலகத்துல தேவனுடைய பிள்ளை என்று நம்மை நிலைநாட்டும். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள், இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் தேவனுடைய பிள்ளைக்கும் உலகத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒரு வித்தியாசத்தை காட்டக்கூடியது நீதி. உலகத்துல நீதி உள்ளவர்களா நாம இருக்க வேண்டும், நீதியை காட்டுகிறவர்களா இருக்கணும், நீதியின்படி வாழுகிறவர்களா இருக்க வேண்டும். ஆண்டவரே நீர் நீதி உள்ள நியாயாதிபதியா இருக்கிறீரே, உம்முடைய நீதி எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா, உம்முடைய நீதி எங்களுக்கு போதிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவரிடத்துல கேட்பீங்கன்னா உங்க வாழ்க்கையில கட்டாயம் அவர் நீதியை கற்றுக் கொடுக்கிற தேவனாய் இருக்கு. உலகத்தில் உள்ள நீதிக்கும் தேவனுடைய நீதிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அப்போ நீங்க நீதினா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள எழும்பும். வேதத்தின்படி நம்ம பார்ப்போம்னா அநேக நீதிகளை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆமென் அவர் ஞானஸ்நானம் எடுத்ததை நீதியாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல வாழுகிற தெய்வ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் அவருடைய நீதியை நிறைவேற்றக்கூடியவங்களா இருக்கணும். அவருடைய நீதி தான் நம்முடைய வாழ்க்கையில முதலாவது நிறைவேற்றப்படக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து அதற்கு முன் அடையாளமாக அவர் ஞானஸ்நான சத்தியத்துக்கு ஒப்பு கொடுத்து அவர் ஞானஸ்நானம் எடுத்தார் என்று வேதம் சொல்லு. இயேசு கிறிஸ்து தன்னுடைய நீதியை நமக்கு முன் அடையாளமாக நிறைவேற்றினார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீதியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வது தேவனுடைய நீதியில ஒன்றாய் இருக்கிறது. இன்னும் வேதத்துல அநேக நீதிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து, ஆண்டவரே எனக்கு நீதியை கற்றுக் கொடுங்கப்பா, அநீதி என்ன இந்த உலகத்துல என்னை மேற்கொண்டுடக்கூடாது அப்படி நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிப்பீங்கன்னா உங்க வாழ்க்கையில அவர் நீதியை சத்தியத்தின் மூலம் கற்றுக் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். மூன்றாவதாக நாம் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்வோம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை, ஸ்தோத்திரம். மத்தேயு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் கருத்து
பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள்.
இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள்.
நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு
நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்று சொன்னார்.
அழைக்க வந்தேன் என்றார்.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. நாம் இங்கே கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நீதிமான்களை அல்ல பாவிகளை மனம் திரும்ப பண்ணுவதற்கு அவர் அழைக்க வந்தார் என்பதை நாம் முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாவி அவன் ஒன்றுக்குமே அருகதை அற்றவன், அவன் பாவி, அவன் பாவி, அவன் பாவின்னு சொல்லி இன்னைக்கு பெரும்பாலான நபர்கள் கொஞ்சம் ஆவிக்குரிய காரியத்துல கொஞ்சம் கற்றுக்கொண்டா பாவி வெறுக்கப்படுகிறவன் என்ற ஒரு போதகத்தை, அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை போதிக்கக்கூடிய சில காரியங்களை நம்ம கேள்விப்படுறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் நீதிமான்களை மனம் திரும்புவதற்கு அழைக்க வரல, பாவிகளை மனம் திரும்பவே அவர் அழைக்க வந்தார் என்பதை முதலாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் இதை கற்றுக்கொள்ளணும்னா, அப்பதான் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து மற்றவர்களுக்கு சொல்ல முடியும். நாம கற்றுக்கொள்ளாம எப்படி சொல்ல முடியும்? நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இயேசு கிறிஸ்துவை குறித்து நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவர் எதற்காக இந்த உலகத்துக்கு அழைக்க வந்தார்னு சொன்னா, பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தார். அந்த ஸ்தோத்திர சத்தியத்தை நாம் முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் நானும் எப்படி இருந்தோம் சற்று சிந்தித்து பாருங்க. அந்த வார்த்தையை பேசுகிறவங்க முதலாவது எப்படி இருந்தாங்க சற்று யோசித்து பாருங்க. அவர் பாவத்தை வெறுக்கிறார், ஆனா பாவியை அவர் ரொம்ப நேசிக்கிறவராய் இருக்கிறார். அவர்களை பரிசுத்தப்படுத்தும்படி, அவர்களுடைய வாழ்க்கையை அழகுபடுத்தும்படி, அவருடைய வாழ்க்கையில எந்த இடத்துல அவர்கள் விழுந்து போனார்களோ அந்த இடத்துல மறுபடியும் அவர்களை நிமிர்ந்து நிற்கும்படி ஆண்டவர் அவர்களை அழைக்க வந்தார் என்று நாம் வேதத்துல அநேக நபர்களை நாம சாட்சியாக பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மூன்றாவது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், நீதிமான்களை அவர் அல்ல, நீதிமான்களை அல்ல, அவர் பாவிகளையே அவர் மனந்திருப்ப அழைக்க வந்தார். ஆகவே நீங்களும் நானும் பாவிகளாய் ஒரு காலத்துல இருந்தோம். உங்களை என்னை ஆண்டவர் அழைத்தார். இன்னைக்கு நம்மளை ஆண்டவர் எந்த அளவுக்கு மாற்றி வைத்திருக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு ஆண்டவரை குறித்து அறிவிக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறார்னா, நான் முதலாவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன், என்னை பாவியாயிருந்த என்னை அவர் அழைக்க வந்தார். அவர் என்மேல் அவர் எந்த அளவுக்கு அன்புள்ளவராய் இருந்தார் என்பதை நான் அறிந்து கொண்டதுனால, நான் கற்றுக்கொண்டதுனால இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த அன்பை அநேக பாவத்தில் விழுந்த நபர்களுக்கு இன்னைக்கு அறிவிக்கக்கூடிய வாய்ப்பு ஆண்டவர் தந்திருக்கிறார், அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில மூன்றாவது நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன? நீதிமான்களை அல்ல, பாவிகளை அவர் மனம் திரும்ப அழைக்க வந்தார். ஆகவே மூன்றாவது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னன்னா, அவர் பாவிகளை மனம் திரும்ப அழைக்கிறார். பாவிகளை அவர் மனம் திரும்புவதற்கு தம்முடைய வார்த்தையை அறிவிக்கிறார். ஆகவே நாம் இந்த உலகத்துல வாழ்கிற நாட்கள் முழுவதும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி அவருடைய உள்ளத்தின் பாரத்தை, அவருடைய உள்ளத்தின் ஏக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக, நாம் கற்றுக்கொண்டவர்களாக இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் எல்லா இடங்களிலும் பாவிகளாய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அறிவிக்க வேண்டும் என்பது தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற சத்தியம். ஆகவே முதலாவது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னன்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம், ஞானத்தை எறும்பிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் நீதியை கற்றுக்கொள்ள வேண்டும். நீதியாய் இருக்கிற ஆண்டவரிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்தான் எல்லா நீதிக்கும் ஊற்றுக்காரனாய் இருக்கிறார். ஆகவே அவரிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய பாதத்தில் அமர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, நீதிமான்களை அல்ல பாவிகளை மனந்திரும்ப அவர் அழைக்க வந்தார் என்பதை நாம் சரியாக புரிந்து கற்றுக்கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கையில புறஜாதியாய் இருக்கிறவர்களை, தேவனை அறியாதவர்களாய் இருக்கிறவர்களை சரியான நீதியின் பாதையிலே, தேவன் விரும்புகிற பாதையிலே அவர்களை வழிநடத்துவதற்கு தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற இந்த சத்தியத்துல நாம் தேறினவர்களாய் இருக்கும்போது மாத்திரம்தான் நம் மூலமாய் தேவராஜ்யம் கட்டப்படும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்திருக்குமானால் கண்களை மூடி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி உங்க வாழ்க்கையில சத்தியத்தை இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துல வருகிறேன். இந்த மாலை வேளையில உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். சத்தியத்தை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய சத்தியத்தை ஆண்டவரே, ஞானத்தை ஆண்டவரே ஸ்தோத்திரம் கற்றுக்கொள்ளும்படி எங்களுக்கு இந்த மாலை வேளையில பேசி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. நீதியை கற்றுக்கொள்வதற்கு எங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில ஸ்தோத்திரம் ஐயா, பாவியை மனம் திரும்ப நீங்க அழைக்க வந்தீங்க அப்படிங்கிற சத்தியத்தை நாங்க சரியா கற்றுக்கொண்டு எங்க வாழ்க்கையில உம்முடைய ராஜ்யத்தை ஆண்டவரே ஸ்தோத்திரம் நாங்கள் கட்டி எழுப்பக்கூடியவர்களாய் நாங்கள் நிற்கும்படி எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கீங்க. உமக்கு ஆண்டவரே நாங்கள் மகிமையை செலுத்துகிறோம் அப்பா. இன்னும் நாங்கள் எங்க வாழ்க்கையில இந்த சத்தியத்தை கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவே, உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நாளைய தினத்துல சத்தியத்தை குறித்து நாம தியானிப்போம். கர்த்தருடைய கிருபை எங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.